வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதலாவது கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. நூற்றி ஏழு ஜனாதிபதி அலுவலக வாகனங்களை பயன்படுத்தியவர் யார்? விவரங்கள் வெளியாகியுள்ளன. கமலா ஹாரிஸும் மனநலம் பாதிக்கப்பட்டவர், ட்ரம்ப் விமர்சனம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி மொத்தமாக பத்து லட்சம் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அதிகாரி கங்கா கல்பானி லியனகே தெரிவித்துள்ளார். அச்சிடப்பட்ட விண்ணப்பங்களில் ஒரு தொகுதி நேற்று தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதோடு மிகுதி இன்று வழங்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக வாக்குச்சீட்டுகள் மற்றும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் உட்பட பாராளுமன்றத்திற்கு தேர்தல் தொடர்பான அனைத்து அச்சிடும் பணிகளும் நிறைவடையும் என்று கங்கா கல்பானி லியனகே மேலும் தெரிவித்துள்ளார். விசேட வர்த்தமானி அறிவித்தலின்படி அக்டோபர் மாதம் நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரை வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்த பின்னர் மீதமுள்ள அச்சிடும் பணிகள் ஆரம்பமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பதிவேட்டின் அடிப்படையில் பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்றம் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதலாவது கட்டுப்பணம் இன்று திங்கட்கிழமை செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பினால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தலைமையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இம்முறை தமிழ் உணர்வாளர் அமைப்பின் சார்பாக சுயேட்சையாக களமிறங்க உள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மூன்று தேர்தல் தொகுதிகளிலும் எட்டு பேரை களமிறக்க உள்ளதாகவும் தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தெரிவித்துள்ளார். ஆட்சி மாற்றத்தை அடுத்து அண்மையில் திருப்பி அனுப்பப்பட்ட அரச வாகனங்களின் ஒதுக்கீட்டுகள் குறித்து விவரங்களை ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அரச கட்டிட வளாகத்திற்குள் இடப்பற்றாக்குறை காரணமாக திருப்பி அனுப்பப்பட்ட வாகனங்கள் போலீஸ் பாதுகாப்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியினால் தனிப்பட்ட நியமனம் வழங்கப்பட்ட அதிகாரிகளுக்காக அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் கீழ் இந்த நூற்றி ஏழு வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. திருப்பி அனுப்பப்பட்ட அரச வாகனங்களை காட்சிப்படுத்துவது புதிய நிர்வாகத்தின் நோக்கமல்ல என தெரிவித்துள்ள ஜனாதிபதி அலுவலகம் புதிய ஜனாதிபதியின் பணிப்புரையின் பேரில் அத்தியாவசிய சேவைகளுக்காக வாகனங்களை உடனடியாக ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் இலங்கையைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இஸ்ரேலிற்கான இலங்கை தூதுவர் நிமால் பண்டார இதனை தெரிவித்துள்ளார். கண்டியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது நபர் தனிப்பட்ட காரணங்களால் தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்து கொண்டார் என தூதுவர் தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களிற்கு முன்னர் இஸ்ரேல் சென்ற இவர் விவசாயத்துறையில் தொழில் புரிந்துள்ளார். அவரது உடலை இலங்கைக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதாக தூதுவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாளை அக்டோபர் முதலாம் திகதி பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் மிருக காட்சி சாலையை பார்வையிடுவதற்கு இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி தெஹிவளை மிருக காட்சி சாலை, பின்னவலை யானைகள் சரணாலயம் மற்றும் அம்பாந்தோட்டை ரிதிகம சவாரி பூங்கா ஆகியவற்றை பார்வையிடுவதற்கு பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சரவை முதன்முறையாக இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கூடுகின்றது. இதன்போது முக்கிய பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருப்பதோடு அது தொடர்பில் அமைச்சரவை கூட்டத்தின் நிறைவில் ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படும்.
எதிர்க்கட்சியின் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் ஒரே அரசியல் சின்னத்தின் கீழ் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகி வருவதாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த தினங்களில் இது தொடர்பில் வெவ்வேறான குழுவினர் இடையே கலந்துரையாடல் நடத்தியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கை சின்னம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கதிரை சின்னம், ஜனநாயக கட்சியின் அன்னம் சின்னம் அல்லது கிண்ணம் சின்னத்தின் கீழ் போட்டியிட வேண்டும் என யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கை மற்றும் கதிரை சின்னங்களுக்கு சட்ட ரீதியாக சில இடையூறுகள் காணப்படுவதால் பெரும்பாலான கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் அதற்கு அந்தளவு விருப்பத்தை தெரிவித்திருக்கவில்லை என குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிண்ணம் அல்லது அன்னம் சின்னங்களின் மீது அதிக அவதானம் செலுத்தப்பட்டுள்ள நிலையில் கூட்டணி அமைக்கப்பட்டது தொடர்பில் கட்சிகளிடையே இன்னும் நிச்சயமான இணக்கப்பாடு வழங்கப்படவில்லை எனவும் கூறப்படுகின்றது. சக்தி வாய்ந்த எதிர்க்கட்சியொன்றை கட்டியெழுப்பும் நோக்கில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பெரும்பாலான கட்சிகளின் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரே அரசியல் சின்னத்தின் கீழ் கொண்டு வருவது தொடர்பில் இங்கு அவதானம் செலுத்தப்பட்ட நிலையில் பல சந்தர்ப்பங்களில் அது தொடர்பில் குறித்த கட்சிகளின் உயர்மட்ட உறுப்பினர்கள் கலந்துரையாடியுள்ளதாகவும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த இரு கட்சிகளுக்கு மேலதிகமாக கடந்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து நீங்கி சுயாதீனமாக செயற்பட முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட சில குழுவினர் பொது கூட்டணி ஒன்றின் மூலம் போட்டியிட கலந்துரையாடி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
அடுத்து வருவது உலகச் செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. ஆளும் கட்சி சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸிற்கு குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்ட் ட்ரம்பும் இருவரும் போட்டியிடுகின்றனர். கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக கூறப்பட்டு வருகின்றது. மேலும் தேர்தலில் தோற்றுவிட்டால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்க அண்மையில் இரு வேட்பாளர்களும் தொலை தொலைக்காட்சியொன்றில் நேரடி விவாதத்திலும் கலந்து கொண்டுள்ளனர். இரு தரப்பினருமே தீவிர பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வகையில் பென்சில்வேனியா மாநிலத்தில் இன்று திங்கட்கிழமை தனது பிரச்சாரத்தை தொடங்கிய ட்ரம்ப் அமெரிக்காவில் குற்றங்கள் அதிகமாக வருவதாகவும் போலீசார் கடுமையான அடக்குமுறைகளை கையில் எடுத்து இதனை ஒடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வின்கான்சின் மாநிலத்தில் செய்த பிரச்சாரத்தில் புலம்பெயர்ந்தோரினால் வன்முறை மற்றும் பிற குற்றங்கள் அதிகரித்து விட்டன. இதனால் அமெரிக்கா சிதைந்து வருகின்றது. பல்வேறு விடயங்களில் ஜோ பைடனின் ஆட்சி தோல்வி கண்டுவிட்டது. சட்டவிரோத குடியேற்றங்களை தடுக்காவிட்டால் கமலா ஹாரிஸால் ஒன்றும் செய்ய முடியாது என கூறினார். மேலும் ஜோ பைடனை போலவே கமலா ஹாரிஸும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். இவ்வாறிருக்க லொஸ் வேகாஸில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய கமலா ஹாரிஸ் நாட்டின் பொருளாதாரம், சுகாதாரம் போன்ற பிரச்சனைகள் குறித்து பேசிவிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு தீர்வு காண மாட்டார். அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது குடியேற்ற அமைப்பை சீர் செய்ய ஒன்றும் செய்யவில்லை என பதிலடி கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முதல் இலங்கை மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனைகள் ஆரம்பமாகும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. W W dot Sri Lanka cricket dot L K என்ற இணையதளத்திற்குள் பிரவேசித்து இதற்கான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதேவேளை அக்டோபர் பத்தாம் தேதி கொழும்பு ஏழு வித்யா மாவத்தை மற்றும் தம்புள்ளை கிரிக்கெட் மைதானத்தில் நிறுவப்பட்டுள்ள டிக்கெட் கவுண்டர்கள் திறக்கப்படவுள்ளன. டி டுவெண்டி போட்டி நாட்களில் தம்புள்ளை பிரதேச சபை அலுவலகத்திலும் டிக்கெட் விற்பனை செய்யப்படவுள்ளன. அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் பல்லேகல மைதானத்தில் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படவுள்ளதுடன் ஒரு நாள் போட்டிகள் இடம்பெறும் தினங்களில் பல்லேகல அபித மைதானத்திலும் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த டிக்கெட் கவுண்டர்கள் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும் என்றும் வித்யா மாவத்தை டிக்கெட் கவுண்டர் அந்த நாட்களில் மாலை ஐந்து முப்பது மணி வரை திறந்திருக்கும் என்றும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம்.
கம்பஹா, நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.